வீடெல்லாம் பாருங்க, சுத்தமா நாங்க இன்னைக்கு ஆயுத பூசைக்கு வந்து எல்லாம் கழுவி விட்டு உள்ள தொடச்சி விட்டு எல்லாம் நீட்டா நாங்க வச்சிருக்கிறோம். வாங்க எங்க வீட்டை சுத்தி பார்க்கலாம். எங்க வீட்டெல்லாம் ஆயுத பூசை தான் எங்க வீட்டுக்கு வந்துருச்சு. பூஜை தான் சாயங்காலம் போடணும். என்னோட ரூமு கிச்சன் வாங்க, மறக்க முடியாத கிச்சன். அந்த தெய்வம் எனக்கு செடி மேலதான் கண்ணு, செடிக்கு ஓடி போயிட்டேன். பாதி இன்னும்.
அம்மி காலை வணக்கம்.
காலை வணக்கம்.
என்ன இன்னைக்கு ஒரே பொலிவோட இருக்கியே,
ஆமா, இன்னைக்கு ஆயுத பூசை, எல்லாத்துக்கும் நல்வாழ்த்துக்கள். நாங்க பாருங்க எல்லாரும் தா பொரிக்கல் நிறைய வாங்கி குமிச்சு வைப்பாங்க. எங்க வீட்டுல இன்னைக்கு தக்காளி தான் நிறைய வாங்கி வச்சிருக்கிறேன்.
எதுக்கு இத்தனை தக்காளி வாங்கியிருக்க?
பாக்ஸே ஐம்பது ரூபான்னு வந்தது கண்ணு.
பாக்ஸ் ஐம்பத்தானா?
ஒரு பாக்ஸ் ஐம்பது ரூபான்னு வந்தது
எப்படி பாக்ஸ்ல ஒரு பத்து கிலோ இருக்காது?
இருக்குன்னு நினைக்கிறேங்க. நேபர் இது ரெண்டு குண்டா சோறு பண்ணி குண்டா ஒண்ணு இருக்குது.
ம்,
அப்படி ஒரு கிலோ பாலம் வேஸ்டா போய் தூக்கி போட்டேன். வருது ஒரு பாக்ஸ் தக்காளி வந்தது.
ஐம்பது ரூபாய்க்கு பரவாயில்லையே.
பரவாயில்ல, கிலோ அஞ்சு ரூபாய் ரேட் வருமா கண்ணே?
ம், அவ்வளோதான் வரும். ஆமா.
அவ்வளவுதான் வரும்.
ம்,
அதான் பார்த்தேன், பால் வாங்க போனேன். ஒருத்தர் வண்டியில் கொண்டு ஐம்பது ரூபா ஐம்பது ரூபான்னு வித்தாங்க. நான் சரி கொஞ்சம் காய் விட்டா இருக்கணுமே இப்படி காய் விட்டா அடிச்சுட்டேன். எல்லாம் பழமா இருந்தா வீணா போயிருமே அப்படின்னு. எங்க ஊர்ல ஐம்பது ரூபாய்க்கு ஒரு பாக்ஸ் தக்காளி வாங்கி பாருங்க வச்சிருக்கிறேன். வாங்க ஆயுத பஸ்ஸுக்கு ஆளு கொஞ்சம் அள்ளிட்டு போய் தக்காளி வதக்கி சாப்பிடுங்க, தக்காளி ஊறுகாய் செஞ்சு சாப்பிடுங்க.
ஊறுகாய் செஞ்சிட வேண்டியதுதான். ம்,
செஞ்சு அது பாட்டுக்கு இருக்கும். பாருங்க, இதுல ரெண்டு குண்டா கழுவி வச்சிருக்கிறேன். இது ஒரு குண்டா, மொத்தம் இந்த மூணு குண்டா தக்காளி சேர்ந்து ஐம்பது ரூபா. இதெல்லாம் சேர்ந்து ஐம்பது ரூபா.
இது கழுவியாச்சா? இது கழுவிட்டியாமா?
இன்னும் இது கழுவுல சாமி நல்லா இருக்குண்ணே.
தக்காளி தான் நல்லா தான் இருக்கு, எல்லாமே சூப்பர் தக்காளி.
பாரு, இது சும்மா ஒண்ணுதான் இது போச்சு.
ம்,
போறது போட்டு இருக்கிறது லாபம் தான் நமக்கு.
ஆமா.
என்னத்துக்கு பத்து ரூபாய்க்கு பத்து ரூபாய் அஞ்சு ரூபா ரேட்டு தான் வருது. அஞ்சு ரூபா ஆறு ரூபா ரேட்டு தான் வருது. அதனால போறது போட்டு மிச்சது நல்லா இருந்தா நமக்கு போதும். அதான் இப்ப நான் பாக்ஸா வந்தா வாங்கி வச்சுக்குவேன். தக்காளி கடைஞ்சி திங்கிறது, தக்காளி வணக்கி திங்கிறது, தக்காளி ஊறுகாய் போட்டு வைக்கிறது, தக்காளி சோறாக்குறது, எத்தனை இருக்கு தக்காளியில.
லீவு ஏமா உனக்கு?
ஆஹ் இன்னைக்கு லீவ் சாமி.
பூஜை எத்தனை மணிக்கு?
அதான் நான் அப்பா ஒண்ணும் சொல்ல, அப்பா புது வீட்டுக்கு போய் அங்க சுத்தம் பண்ண போயிருக்காங்க, கூட்டிட்டு வரணும் போயிருக்காரு.
அப்படியே நாமளும் போலாமா?
நாமளுமா நான் இங்க வேலை செய்யணுமே, முடிச்சுட்டு வேணா போலாம்.
சரி, முடிச்சுட்டு போலாமா? ஓகேம்மா.
A few moments later.
அம்மி, புது வீட்டுக்கு போலாமா?
ஆமா போலாம் சாமி.
ம்
சோறு அங்க போய் சாப்பிட்டாண்டு சோறு போட்டு குழம்பு ஊத்தி தண்ணி ரெண்டு டப்பா எடுத்து, அப்பா தண்ணி கேட்டாரு, ரெண்டு டப்பா சாப்பாடு எல்லாம் பேக் பண்ணியாச்சு.
ம்
இப்போ எங்கள் வீடு தான் கொஞ்சம் க்ளீன் பண்ணுறேன். இங்கெல்லாம் வீட்டில் வலிச்சு விட்டாச்சு. இப்போ அங்கே போய் கூட்டி விட்டு ஒரு தொடத்தை உடச்சு விட்டு வந்துடலாம் அப்படின்னு தான்.
புது வீட்டுக்கு போய் ரொம்ப நாள் ஆச்சு, ரொம்ப மாசமே ஆகி போச்சு.
ரொம்ப நாளாகி போச்சு கண்ணு, மாமா போறதே இல்லை கண்ணு.
ம்,
அப்பப்ப போய் எட்டி பார்க்கணும், நம்ம வீடு அங்கே இருக்குது அப்படின்னு நம்ம போகணும்.
வா, இப்ப போயிருவோம்.
நீ அப்படியே எட்டி பார்க்கலாம், உனக்கு அந்த சௌகரியம், உனக்கும் டைம் இல்லை, பரவாயில்ல. சரி இப்போ போகலாம்.
திருப்தியான இடத்துக்கு வந்துட்டோம். நம்ம இடத்துக்கு நம்ம இடத்துக்கு வந்தாவே ஒரு தனி இதுதான் இருக்கு, சந்தோஷம்.
நல்லா விவசாயம் இப்ப ஆரம்பிச்சிட்டாங்க போல.
ஆமா, ஆ ஆ அதான் பண்ணிடுவாங்க கண்ணு.
எல்லாம் வாய்க்கால தண்ணி போறதுனால
ஏன்னா தை மாசம் அறுவடை வேணும்ல, அதுக்கோசரம் இப்படிதான் எல்லாம் போடுவாங்க. போட்டா சரி முளைச்சி விடுங்க.
வாய்க்கால்ல தண்ணி நம்பி போகுது.
நல்லா இருக்குது. இங்கெல்லாம் ஊற்றிக்க முடியாது, இந்த இடத்துல அடிச்சுட்டு போய் நாம பூரா அங்கே குழந்தையா மரத்துக்கடியில தான் ஊற்றிக்குவோம்.
இங்கெல்லாம் அடிச்சிட்டுலாம் போகுது மாமா, முட்டி வரைக்கும் தான் தண்ணி.
அப்படியே போகுதானே இல்லை, அங்கே ஓட்டம் ஓட்டம் இல்லை, அதுக்கு சொல்கிற புளிமானம் எது இல்லை, அதான் அடிச்சுட்டு.
நம்ம வந்ததும் இல்லாம வீட்டுக்கு போவாங்க செடியை பார்த்துட்டு இருக்கு.
நம்ம பார்த்து பார்த்து வச்ச செடி கண்ணு. ரோஸ் பாரு, அஞ்சாறு ரோஸ் செடி மொக்கு வச்சிருக்கு. தண்ணியில தான் வறண்டு கிடக்குது. நல்லா பெரிய மழை பேஞ்சுன்னு வச்சுக்கா, ஜிம்மு ஜிம்முன்னு வந்துடும், ரோஸ் நிறைச்சிரும். இதுல மஞ்சள் ரோஸ் வச்சா உள்ள முழுவி கிடக்குது. இங்க ரோஸ் செடி செத்தே போச்சு. பொழைக்கிறது பொழைக்கட்டு, வர்றது வரட்டும். மனசு நிக்கே புடிமானம் இல்லை. நம்ம செடிக்கெல்லாம் என்ன சொல்றது, செடிக்கெல்லாம் தண்ணி ஊற்றி வளர்த்துறோம். நல்லா பாருங்க, எத்தா பெரிய மரம் வந்துருச்சு, சூப்பரா இருக்குது, ஆசையா இருக்குது. ரோஸ் செடி, சிவப்பு ரோஸ். எல்லாருக்கும் வணக்கம். இப்ப வந்து ஆயுத பூசைக்கு தான் நம்ம வீடு வந்து கிளீன் பண்ணலாம் அப்படின்ட்டு நம்ம எங்க போனாலும் நம்ம வீட்டை விடக்கூடாது. அதெல்லாம் அங்கே அங்கேயே வீட்டை கிளீன் பண்ணிட்டு இப்போ இங்கேருந்து வீட்டை கிளீன் பண்ண வந்திருக்கிறோம். வீட்டில் சுத்தம் பண்ணிட்டு அப்புறம் பார்க்கலாம். வந்ததையுமே எனக்கு செடி மேலதான் கண்ணு, செடிக்கு ஓடி போயிட்டேன். பாதி இன்னும் தான் உள்ளேயே போப்பாரு. நீங்களும் வாங்க பார்க்கலாம்.
ஸோ நிறைய பேர் நம்ம வீடு சேல் பண்றேன்னு சொன்னப்பல வீடு என்னென்ன டீட்டெயிலு எல்லாம் எவ்வளோ பெருசு இருக்கோ அதெல்லாம் வந்து தெளிவாக காமிக்க சொன்னீங்க. இந்த வீடியோல அதையே தெளிவாக காமிக்கிறேன் பாருங்க. இந்த வீட்டில் இப்போ இன்னைக்கு aayutha poojai கொண்டாடிடலாம்.
ஆமா,
க்ளீன் பண்ணியே ரொம்ப நாள் ஆச்சு.
வீட்டில் மரெல்லாம் ம மண் அடிச்சு கிடக்குது.
ஸோ அதான் ஃபுல்லாக க்ளீன் பண்ணணும்.
வீடு நம்ம குடியிருந்தாதான் வீடு வீடா இருக்கும்.
விற்க முடிஞ்சா விற்கிறோம், இல்லைன்னா வாடகைக்கு விட்டுற வேண்டியதுதான். ஸோ விற்க நாங்கள் விற்கிறதுக்கும் ஐடியாவில் இருக்கோம், வாடகைக்கு விடுறதுக்கு ஐடியாவுக்கு இருக்கோம்.
அவ்வளவுதான்.
ஸோ நீங்கள் வந்து இந்த வீடு ஃபுல்லாக நான் இன்னைக்கு காமிக்கிறேன்.
ஆமாங்க,
ஃபுல்லாக என்னென்ன இருக்கு எல்லா டீட்டெயிலும் தெளிவாக ஏ டு ஜெட் எல்லாமே காமிக்கிறேன். ஸோ நீங்கள் ரெண்ட்டுக்கு வர மாதிரி இருந்தாலும் தாராளமாக வாங்க. நான் கான்டாக்ட் நம்பர் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன்.
வரலாம் வாங்க.
ஸோ ரெண்ட்டுக்குமே அவைலபிளாக இருக்குது. ஏன்னா சேல் பண்ண முடிஞ்சு ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கோம்.
ஆமா,
அது கிடைக்க முடியாத பட்சத்தில் இப்படியே இப்போ பாருங்க காமிக்கிறேன், அப்படியே போட்டு வச்சு வீடு ரொம்ப இதாகுது. அதனால வாடகை கூட்டா வச்சு நீட்டாக இருக்கும்னு நாங்கள் வாடகைக்கலான்னு பார்க்குறோம்.
நான் அதுக்கு தான் அடிச்சுக்கிறேன். வாடகைக்காச்சும் உள்ளா வீடு சுத்தமா இருக்கும் அப்படிலாம் பேசிக்கிட்டே இருக்கிறேன். அதனால நாங்க வாடகைக்கு விடுற முடிவுல தான் இருக்கிறோம். வாடகைக்கு வேணுனாலுமே நீங்க வந்து பாருங்க, வீட்டுல செம்மையா இருக்கும் வீடு.
ம் ஆமாம்.
நீங்க இந்த பக்கம் இப்போ லொக்காலிட்டில பக்கத்துல நீங்க பார்க்க வெப்படா ஈரோடு இந்த சைடு இருக்கிறீங்க, வந்து பார்த்து நீங்க வாடகைக்கு அழகா இருக்கலாம்.
சரி, அதெல்லாம் தெளிவாக வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம்.
ஆமா பாருங்க, அப்பதான் உங்களுக்கு தெரியும்.
வீடியோ முழுசாக பாருங்க. அப்பா வந்து காலையிலே வந்துட்டாரு, ஒரு ஏழு மணிக்கெல்லாம் வந்துட்டு எங்க அவர் க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு போல. இங்க பாருங்க, ஃபுல்லாக கூட்டிட்டாரு.
அப்பால சுத்தம் பண்ணி அதனால கூட்டி விட்டாரு.
நாங்கள் வந்து நாங்கள் வந்து அங்கே க்ளீன் பண்ணிட்டு இருந்தோம். அங்கே முடிச்சுட்டு இப்போ இங்கே வந்துட்டோம். இப்போ இங்கே க்ளீன் பண்ணுவோமா?
ஆமா பரவாயில்ல, நான் அப்பால சுத்தம் பண்ணி வச்சுட்டாரு.
ம்
இல்லை அள்ளி போட்டு ஒரு குச்சி போட்டு ஒரு தொடத்தை உடச்சு விட்டேன் நான்.
ஓகே.
அது நல்லா இருக்கும். அங்க இருக்கிறதுக்கும் இங்க வந்தோம்னாவே ஒரு ஏசியில இருக்கிற மாதிரி தான் இருக்குது, ஜில்லுன்னு.
வீடு பாருங்க, என் பெட்ரூம்பு எத்தனை பெருசு இருக்குது இங்க. ஜாலியா எனக்குன்னு ஒரு ஃப்ரீயா ஒரு கட்டில் போட்டு மெத்தை போட்டு அவ்வளோ ஜாலியா படுத்திருந்தேன். இப்போ அங்க போய் தரையில தான் படுக்கிறேன். தரையில படுத்து எனக்கு உடம்பு தான் கெட்டு போகுது. நேற்று கூட ஆஸ்பத்திரிக்கு போனா டாக்டரு, நம்ம கீழே படுக்கிறியா பெட்டில் படு? கீழே தான் சார் படுக்கிறேன்னா. அதுதான் இந்த களத்து வெடி உடம்பு வலியெல்லாம் வருது, பெட்டில் படுங்க. அங்க பெட்டில் படுக்க இடம் இல்லை. கடவுள் பாப்பா மறுபடியும் இங்கே கூட சேர்த்துவாரா என்னன்னு. கடவுள் கையில இருக்குது, எங்க கையில இல்லை, கடவுள் கையில தான் இருக்குது. பெருசு.
பெரிய ரூமு. ஆக்சுவலா இது வந்து இந்த வீட்டுல இது சின்ன ரூமு. ஆனா அந்த வீட்டு கம்பேர் பண்ணா இது பெரிய ரூமு, வீடு சைஸுக்கு இருக்க ரூமு.
ஆமா பெரிய ரூம்பு கண்ணு
ஸோ நெக்ஸ்ட் வந்து என்னுடைய ரூமு, மாஸ்டர் பெட்ரூம். பாருங்க எவ்வளோ பெரிய ரூமு. எல்லா ரூம்லேயும் ஒவ்வொரு மெத்தை இருக்கும்.
அப்படியே இருக்கு மெத்த.
ஆமா,
போய் எடுத்து நிறுத்தி வச்சிட்டியா? விளக்கமா இருக்குது பாருங்க, விளக்கமாறல
இந்த விளக்கமாறு இங்க இருக்குமா?
எல்லாமே இருக்குது. நம்ம லீவுனா இங்க வந்து நம்ம கரண்ட் அடுப்பு கொண்டு வச்சு நம்ம ரெண்டு நாளைக்கு இங்க ஜாலியா இருப்பாங்க.
ஆமா,
ஆக்கி சாப்பிட்டு ரெண்டு நாளைக்கு இங்க பொழுது போகணும்.
எல்லாமே இருக்கு, மெத்தை, ட்ரெஸ்ஸு,
எல்லாம் பொருளும் அப்படியே தான் இருக்குது. ஒரு அளவுக்கு நான் அவங்க புழக்கத்துக்கு எடுத்து போயிட்டேன். பாருங்க ட்ரெஸ் எல்லாம் வருது. தீவனேஷ் வச்சுதான் அவன் ட்ரெஸ்ஸு பெட்டெல்லாம் அப்படியே கிடக்குது. இது அவன் ரூம், அவன் வச்சது எல்லாம் அப்படியே வச்சிருக்கிறான். சரி இருக்கட்டும் அப்படின்னு. இதென்ன உங்க ஒப்பம் போட்டா பழைய போட்டு அப்படியே வச்சிருக்குது.
அந்த காலத்து ஃபோட்டோ.
ஆ யாருன்னு கண்டுபிடிங்க. இப்ப இருக்கிற செல்வராஜுக்கு அப்புறம் இருக்கிற செல்வராஜையும் பாருங்க. இவங்க அப்பா போட்டா, இது பழைய போட்டா. அந்த சோறு பத்த இது போட்டுக்கா. சுண்டல் குழம்பு வெறும் ரசத்துலேயே தானே சத்து என்ன இருக்கும், வெறும் ரசம் ரசம்னு. வருஷத்துல கூடியது நம்ம இந்த வீட்டில். வீடு பாருங்க, பங்களானா பங்களா இதுதான். எல்லாம் வலிச்சுட்டு சாயங்காலம் ஒரு பட்டையை போட்டு பூஜை போடுவோம். ஆயுத பூஜைக்கு சுண்டல் நிறைய உரைச்சி சாயங்காலம் தாளிக்கணும். அதில் கொஞ்சம் எடுத்து குழம்பு வச்சுட்டேன். சுண்டல் குழம்பு வச்சுட்டேன். சுண்டல் குழம்பு வச்சு ரசம். அப்பாவுக்கு சுண்டல் குழம்பு வேண்டாம், எனக்கு ரசம் மட்டும் போதுனாரு. சரி போ நான் குழம்பு. வாங்க நம்ம எல்லாரும் சேர்ந்து இன்னைக்கு சாப்பிடலாம் சுண்டல் குழம்புல.
வேல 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 மேல மேல வேல வேல ஆம்பளைக்கும் வேல பொம்பளைக்கும் வேல பொம்பளையா போன ஆம்பளைக்கும் வேல.
வச்சு நல்லா நீட்டாக நான் தொடச்சி அதை எடுத்து வச்சுட்டேன். கீழே மட்டும்தான் துடைக்கணும். இப்போ கீழே தொடச்சிட்டு ஹால் தொடச்சிட்டு இப்போ கிளம்புறது தான். மேலேயே எனக்கு சுத்தமாக மேலே மட்டும் கூட்டி தான் விட்டோம். ஏன்னா எல்லாம் செய்ய முடியாது, ரெண்டு பேரும் வேலை செய்ய முடியாது. அது கீழே மட்டும் வலிச்சு விட்டு போலன்ட்டு அடுத்துட்டாலும் தொடச்சிட்டேன். இந்த அண்டா இங்கே தான் இருக்குது. விலைக்கு வைப்போம் அப்படின்னு விளக்கி விட்டுருக்கிறேன்.
வீடு எல்லாமே சுத்தமாக க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ சைடில் இருக்கிற சந்தை வந்து அம்மா க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம வீடை வந்து ஃபுல்லுமே ஆக்சஸ் பண்ணிக்கலாம். இங்கே என்னம்மா பண்ணிட்டு இருக்க?
இந்த ட்ரம்மை கொட்டி வீட்டுக்கு வந்துட்டு ட்ரம் எடுத்துட்டு
ட்ரம்மை கொண்டு போய் நீ என்ன பண்ண போற?
தண்ணி கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு ட்ரம் இல்லையா போல எடுத்து வீடெல்லாம் பாருங்க, சுத்தமா நாங்க இன்னைக்கு ஆயுத பூசைக்கு வந்து எல்லாம் கழுவி விட்டு உள்ள தொடச்சி விட்டு எல்லாம் நீட்டா நாங்க வச்சிருக்கிறோம். வாங்க எங்க வீட்டை சுத்தி பார்க்கலாம். எங்க வீட்டெல்லாம் எங்க வீடு பாருங்க எவ்வளவு பளிச்சுன்னு இருக்கு பாருங்க.
ஆமா, ஃபுல்லுமே.
சுத்தம் பண்ணி ஆறு ஏழு மாசம் ஆகி போச்சு. வர்றதே இல்லை. அங்கேயே எனக்கு வேலை சரியா இருக்கிறோம். அதெல்லாம் கூட்டிட்டு வரதுக்கு ஆள் இல்லாதனால வரல. இன்னைக்குதான் சரி ஆயுத பூசை நம்ம வீடு சுத்தம் பண்ணணும் அப்படின்னு நீட்டா எல்லாமே தொடச்சி இங்க வரல. எங்க வீடு எப்படி இருக்கு பாருங்க. ஆயுத பூசை தான் எங்க வீட்டுக்கு வந்துருச்சு. பூஜை தான் சாயங்காலம் போடணும். எங்க வீடு பாருங்க, சோபா எல்லாம் நீட்டா இருந்தா சோபா மட்டும் தான் துடைக்கல, மித்தது எல்லாமே தொடச்சிட்டோம். எங்க பூஜை ரூம்பு, பூஜை ரூம் பாருங்க எப்படி பார்த்து அழகா கட்டி வச்சிருக்கிறோம். எல்லாம் தொடச்சி நல்லா சோப் போட்டு நீட்டா எல்லாம் தொடச்சி கீழே எல்லாம் தொடச்சி வச்சிருக்கோம். படமெல்லாம் கழுவி நாங்க காய வச்சிருக்கிறோம். காஞ்ச வாட்டி தான் எடுத்து மாட்டணும்.
நெக்ஸ்ட்டு கிச்சனா?
நெக்ஸ்ட் என்னோட ரூமு கிச்சன் வாங்க. என்னோட கிச்சன் இது, மறக்க முடியாத கிச்சன். இங்க லைட் எரியுங்க கிச்சன் பாருங்களேன், எத்தா பெருசு. இப்படி பார்த்து பார்த்து சூப்பரா கட்டி வச்சிருக்கிறேன். சரி, இங்க ஆள் இல்லாத தனி நமக்கு வேலைக்கு தூரமா இருக்கிறனாலதான் சரி நம்ம ஒரு போக்கியத்துக்கோ வீடு விற்கிறத ஐடியா பண்ணோம், எதுவும் வரல. சரி வாடகைக்கு விட்டுறலாம், ஏன் நம்ம விற்பான வாடகைக்கு விட்டா அந்த காசை வாங்கி மேல கொஞ்சம் காசு போட்டு கடனை கட்டலான்னு அந்த ஐடியால வந்து இப்ப புரட்டாசி நீங்க பாக்குறீங்க, பக்கத்துல எங்கேயாச்சும் இருந்தா ஐபிசியில கூட குடிவாங்க. சூப்பரா ராசியான வீடு, வந்தோம்னா வச்சுக்கோங்க கடல் மாதிரி ஜாலியா இருக்கலாம். எனக்கு வேலை பிரச்சனையினாலதான் நான் அங்க போயிருக்கேன்.
ம்.
சின்ன வீடு பக்கத்துலயே ஸ்கூலு, அதெல்லாம் அங்க போய் இங்க இருந்து என்னால ஆறு கிலோமீட்டர் போக வர முடியல. அதுக்கோசரம் தான் பாரு சாய் படமெல்லாம் கழுவி இதெல்லாம் அப்பா தான் கழுவி வச்சாரு. எல்லாம் அப்பா காத்தாலே நேரம் வந்துட்டாரு, எல்லாம் கழுவி வச்சாரு. நாங்க அங்க சின்ன வீட்டுல அங்க சுத்தம் பண்ணிட்டு வந்தேன். இது எங்களோட கிச்சன்.
ஃபுல்லுமே வந்து மாடுலர் கிச்சன் மாதிரி ஃபுல்லாக கப்போர்டு எல்லாமே அடிச்சு வச்சிருக்கீங்க.
ஆமா, எல்லாமே கபோர்டு இருக்கு பாருங்களேன்.
ம்.
பாருங்க இந்த வீட்டுக்கு நான் அங்க இருக்கிற வீட்டுக்கு அங்க வந்து குட்டியா தான் இருக்கும். அதாவது மேல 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 அடுக்கி வச்சுக்குவேன். இங்க எதனாலும் எங்கனாலும் போட்டு வச்சிருந்தேன். இங்க புழங்கின ஜாமானத்தை முக்காவாச சாமானத்தை மூட்டை கட்டிச்சிட்டாங்க. அத்தனையும் புழங்க முடியாது, எல்லாம் மேல போட்டு வச்சுட்டு கொஞ்சமா தான் நாங்க புழங்கிட்டு இருக்கிறேன். பீங்க எல்லாமே இங்கே இருக்குது, இருக்கட்டும், இது என்னைக்குதான் இது நமக்கு தான் அப்படின்னு இது இருக்கட்டும்னா அப்படின்னு இங்கெல்லாம் விட்டுட்டு போயிட்டோம். இதெல்லாம் இங்கேயே தான் இருக்குது. ஏன்னா அங்கெல்லாம் கொண்டு போய் கண்ணாடி இதெல்லாம் வைக்கிறது அந்த இடமே சுத்தமாவே இல்லை. கொண்டு போனா அங்க உடஞ்சு போயிடும். அதான் இங்கேயே இருக்கட்டும்னு இங்கேயே வச்சிருந்தாங்க.
ம்.
ஸோ நீங்கள் ரெண்ட்டுக்கு வர மாதிரி ஐடியா இருந்தீங்கன்னா பள்ளிப்பாளையத்துலேருந்து வெப்படை போகிற வழியில் ஆர்என் மஹால் ஈக்காட்டூர் பஸ் ஸ்டாப்லேயே இருக்கும் ஆர்என் மஹால்னு.
ஆமா,
இந்த ஆர்என் மஹாலுக்கு ஆப்போசிட் ரோடு நேராக வந்தீங்கன்னா ஒரு விநாயகர் கோயிலுக்கு பின்னாடியே நம்ம வீடு.
பின்னாடியே நம்ம வீட்டுல வந்து வாழ்க வளமுடன் வெள்ளை கட்டடம், வாழ்க வளமுடன் பெருசாவே ஸ்டிக்கர் ஒட்டி இருப்போம்.
ம்
தேட வேண்டியதே கிடையாது. பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஒரு கிலோமீட்டர், ஒரு கிலோமீட்டர் இருக்குமா கண்ணே?
ம் அவ்வளோதான். ம்
அவ்வளவுதான் இருக்கு. ஒரே கிலோமீட்டர். நம்ம பஸ் ஸ்டாண்ட் நேர் ரோடு ஒரே கிலோமீட்டர் தான்.
ம்
சூப்பரான வீடு. வாங்க வாடகைக்கு இருக்கலாம். ஏன்னா விற்கிறதுக்கு மனசு இல்லை. அது என்னைக்குனாலும் அது என் ரெண்டு பசங்களுக்கு தான் அந்த வீடு. கடவுளை அமைச்சிட்டாரு. அது யாருக்கும் போகக்கூடாதுன்னு நாங்க வெளியே வா விற்கலான்னு விட்டுமே யாரு வந்து விலை படியல. சரி படியலாம் பரவாயில்ல, சரி வாடகைக்கு விட்டுறலாம் அப்படின்னு நாங்கள் முடிவு எடுத்துட்டோம். அடுத்து வாடகைக்கு தான்.
ம் பாரு, ஹால் வந்து பெரிய ஹாலு.
ஆமா,
இங்கே வந்து ஒரு டிவி யூனிட் வைக்கணும், அதெல்லாம் ஃபியூச்சரில் தான் வைப்போம்.
ஆள் பாருங்க எத்தனை பெரிய ஆள். எனக்கு பெருசா ஆள் வேணுதான் நாங்க நான் நான் கேட்டு கேட்டு தான் ஒவ்வொரு இதுலையுமே நாங்க கட்டினது பெருசா வேணும். ஏன்னா குழந்தைங்களாம் இந்த நம்ம பசங்களுக்கு எல்லாம் குழந்தை குட்டி வரும், அதுக்கு ஒரு நல்லது விசேஷமா நல்லது செய்வோம். அது நாலு பேர் உரம்பரெல்லாம் வந்தா இடம் வேணும்னு தான். இப்போ இதுதான் எங்க தீபனேஷ் நிச்சயத்துக்கு நாங்கள் எங்க வீட்டில தான் செஞ்சுட்டோம். மண்டபமே பார்க்கல, புது வீட்டில தான் நிச்சயமே நாங்கள் வச்சுக்கிட்டோம். மேலே சோறு போட்டால் கீழே எல்லாம் உரம்பரெல்லாம் உட்காந்தாங்க. ஏதோ பெரிய ஆள் நல்லா சோபா பாருங்க, எத்தா பெரிய சோபா வாங்கி போட்டுக்கிறோம்.
பதினஞ்சு பேர் உட்காரலாம்.
ஆமா, எவ்வளோக்குன்னா ஐம்பதாயிரமா நாற்பதாயிரமா?
நாற்பத்தெட்டாயிரம் ஐம்பதாயிரம்.
ஆஹ் ஐம்பதாயிரம் போட்டு நாங்கள் சோபா வாங்கி வச்சோம்.
ம்
அது அப்படியே இருக்குது.
இது வந்து ஸ்டோர் ரூமு. ம்
ஸ்டோர் ரூமா நாங்கள் இதை யூஸ் பண்ணோம். இங்கே தான் தையல் மிஷினு, அரிசி மூட்டை, கிரைண்டரு எல்லாமே இங்கே தான் நான் வச்சுருந்தேன் ஸ்டோர் ரூமில்.
கீழே மட்டும் ரெண்டு பெட்ரூமு, ஒரு ஸ்டோர் ரூமு, கிச்சனு, சாமி ரூமு, ஹாலு, டைனிங்கு இது எல்லாமே இருக்கு.
ஆமாம், ஹாலு. ஆமாம், இதே மெத்தட் தான் மேலே இருக்குது.
ம்
இதே கீழே நீங்கள் எப்படி பார்க்குறீங்களோ அப்படியே நீங்கள் மேலே பார்க்கலாம், வேற ஒன்றும் இல்லை, அதே சேம் தான்.
ஆமாம் சார், விட்டா விட்டா செட்டாக வர்ற மாதிரி தான் இருக்கும்.
ஆமாம், இது வந்து ஸ்டோர் ரூம்பா பண்ணியிருக்கிறோம்.
ம்
மேலே வந்து நாங்கள் தேட்டர் ரூம்பா வச்சிருக்கிறோம். அதுதான் வித்தியாசம். மொத்தம் எல்லாம் ஒரே மெத்தேடு தான்.
ம்
மெயினாக பெட்ரூம் தானே கேட்பாங்க.
ஆமாம். ஸோ ரெண்டும் ஆப்போசிட் ஆப்போசிட் பெட்ரூமு. மேலே வந்து ஃபஸ்ட் ஃப்ளோர் போகிறது. இது வந்து மாஸ்டர் பெட்ரூம்.
இங்க பாருங்க, பெரிய பெட்ரூம்பு, எத்தா பெருசு. இது வந்து தீபனேஷ் ரூம்பு, தீபனேஷ் இது இந்த ரூம்பு.
ஹால் சைஸுக்கே இருக்கும். இங்கே ஒரு பெரிய சைஸ் குயின் சைஸ் போட்டிங்கன்னா, இது ஆக்சுவலாக இது வந்து இது வந்து குயின் சைஸு. குயின் சைஸே பாருங்க, நம்ம ரூமுக்கு வந்து எவ்வளோண்டு தான் இருக்கும். நீங்கள் கிங் சைஸ்,
கண்ணு இந்த பெட் இந்த ஓரம் போட்டா எத்தனை இன்னும் ரெண்டு கட்டுல போடலாம் மாட்டேங்குதே.
ஆமாம், நீங்கள் கிங் சைஸ் பெட்டு போட்டாலுமே இந்த ரூம் வந்து தாராளமாக இருக்கும்.
எத்தனை பெருசு இது, பெரிய பெட்ரூமுங்க.
ஆமாம், இது வந்து குயின் சைஸ் பெட்டு.
ஐயப்பா மெத்தையில நான்
குயின்
பெட்லாம் பாருங்க அப்படியே தான் இருக்குது. நம்ம தூக்கிட்டு போக முடியாதுன்ட்டு நாங்கள் பெட்டெல்லாம் இங்கே தான் வச்சிருக்கிறோம்.
ஃபுல்லுமே செல்ஃபு எல்லாமே இருக்குது, சன்சைடு எல்லாமே இருக்குது.
எல்லாமே இருக்குது. கபோர்டு ஒன்று அடிக்கலான்ட்டு இருந்தோம், அதுக்குள்ள சரி நாங்கள் காலி பண்ணங்காட்டி இதை அப்படியே விட்டுட்டோம்.
அதான் இது கபோர்டு அடித்தோம்னா இன்னும் சூப்பராக இருக்கும்.
ஆமாம், நாங்கள் இருந்திருந்தா கபோர்டு அடிச்சிருப்போம். சரி நாங்கள் போனங்காட்டி தான் கபோர்டு அடிக்கல. அது ஒரு நேரங்காலம் வரட்டும் அப்புறம் பேசிக்கலான்னு தான் அப்படியே நாங்கள் விட்டுருக்குறோம். இல்லை இதுக்கு ஒரு காலத்துக்கு வந்து நாங்கள் கபோர்டு சுற்றி மேலே இந்த கீழே எல்லாமே கபோர்டு அடிக்கிறது தான். அது இப்போ இல்லை, இப்போ கொஞ்சம் பணம்லாம் டைட்டாக இருக்குது, நாங்கள் லோன் கட்டிக்கிட்டு இருக்கிறோம். அதனால அதனால நாங்கள் அப்படியே விட்டுருக்குறோம். அப்புறம் தான் நாங்கள் இதுக்கெல்லாம் ஐடியா பண்ணோம். மேலே பாருங்க சுரங்க பாதை, பொருள்லாம் உள்ளுக்குள்ள வச்சுக்கலாம், எவ்வளோ வச்சாலும் உள்ளுக்குள்ள வச்சுக்கலாம் நம்ம.
ஆமாம், மேலே வந்து எல்லா ரூம்லேயுமே இருக்கும்.
ஆமா, எல்லா ரூம்லயும் அட்டாச் பாத்ரூம்.
எல்லா ரூமுக்குமே அட்டாச்சு டாய்லெட்டுமே இருக்குது இல்லைங்க. எல்லா ரூமுக்கும் அட்டாச் டாய்லெட், ஒரு வாஷ் சிங், அது பேர் என்ன, ஹேண்ட் வாஷ் பண்ணுறது, வெஸ்டர்ன் டைப்பு, அந்த செவுத்துலேயே அட்டாச் பண்ணுற டைப்பு டாய்லெட்டு.
தொடைக்கல, இதை எடுத்து ஊத்துறேன். இங்க வரும் படிக்கல இவ்வளோ இடம் இருக்கும்.
ம்
படிக்கல படிக்கல எவ்வளோ பொருள் வச்சுக்க மாட்டேங்குது நம்ம.
அது நீட்டாக அழகா.
இல்லைன்னா அழகா ஒரு சிலை மாதிரி, புத்தர் சிலை இந்த மாதிரி நாங்கள் அந்த ஐடியா வச்சுதான் இங்கே சுவிட்சு பொட்டி எல்லாமே இந்த ஒயரு கனெக்ஷன் எல்லாமே கொடுத்துருக்குறோம்.
ம் ம்
இங்கே ஒரு அழகா ஒரு சிலை வைக்கிறலாம் மாதிரி அந்த இடத்துக்கு. அது மாதிரி படிக்கல இங்கே இவ்வளோ இடம் ஃப்ரீயாக எங்களுக்கு இருக்குது. அப்புறம் இங்கே ஒரு பெட்ரூம், இது என் பெட்ரூம். இதுவுமே ஒரு பெட்ரூம் தான். இது வந்து நாங்க படுத்திருந்தேன். இதுலயுமே நாங்க ரெண்டு கட்டில் போட்டு நாங்க தாராளமா படுத்திருந்தோம். கட்டிலு எல்லாமே போட்டு இடம் சூப்பரா தாராளமா இடம் வந்துச்சு. பெரிய பாருங்க, இது ஒரு பெட்ரூம்ல பெருசா தான் இருக்குது.
இதுலேயுமே நீங்கள் கிங் சைஸ் பெட்டு தாராளமாக போடலாம்.
எல்லாமே போடலாம், பெரிய பெட்டே போடலாம்.
ம்
எ- எங்கிட்ட சின்ன பெட்டா இருந்தா ரெண்டு பெட்டு போட்டுக்கிட்டேன். இந்தான ஒரு கட்டில், இந்தான ஒரு கட்டில் போட்டு இடங்களை ஃப்ரீயா நடக்கிறதுக்கு இங்க இடம் இங்க இடம். எனக்கு நேரா பாத்ரூம் போடலாம். அதனால இது பாத்ரூம் எல்லாமே அட்டாச் பாத்ரூம் தான் நமக்கு.
எல்லாமே வெஸ்டர்ன் டைப் தான்.
எல்லாமே அட்டாச்சா தான் இருக்கும் நமக்கு.
அட்டாச்சு வெஸ்டர்ன் டைப் டாய்லெட் தான்.
ஆமா
வெளியில ஒரே ஒரு காமன் இந்த டாய்லெட் இருக்கு, அது வந்து இந்தியன் டைப்பு.
ஆமா.
ஆமா, போய் கார் பார்க்கிங் வெளியில எல்லாம் காமிக்கலாம். நிறைய பேர் வெளியில தான் பார்க்க இது கேட்டிருந்தாங்க.
ஆ சரிங்க. ம் சரி சரி, வாங்க வெளியே பார்க்கலாம்.
ஸோ மேக்ஸிமம் வீடு பார்க்குறவங்க வந்து கார் பார்க்கிங்கோட இருக்கா அப்படின்னு தான் கேள்வி வருது.
கார் பார்க்கிங் தான் மெயினாக நாங்கள் ஐடியா பண்ணி கட்டினதே.
ஆமா,
ஏன்னா காரு வந்து இப்போ எங்கள் வீட்டில் இருக்குது, எங்கள் புவனேஷ் கார் வாங்கியிருக்கிறான். கார்லாம் வாங்கினா இடம் அப்போ கார் வாங்கல, கார் வாங்கினா நிறுத்தணும் அப்படிங்கிறதுக்கோசரமே நாங்கள் வெளியே இவ்வளோ இடம் விட்டு கார் பார்க்கிங்க பெருசாக தான் கட்டியிருக்கோம். கார் தாராளமாக ரெண்டு கார் நிறுத்தலாம்.
ரெண்டு கார் நிறுத்தலாம், ஒரு பெரிய சைஸ் இன்னோவாவே நிறுத்தலாம் அந்த அளவுக்கு.
ஆமா, கார் நிறுத்தலாம், ஸ்கூட்டி நிறுத்தலாம், எல்லாமே நிறுத்தி நடக்கிறதுக்கு நம்ம வழி இருக்கும். ஏன்னா ஸ்கூட்டிலாம் கூட இந்த சந்தில கூட விட்டுக்கலாம், எத்தனை வண்டியில இந்த சந்தில கூட நிறுத்திக்கலாம்.
ஆமா, டூ வீலர்லாம் இங்க பாருங்க, பெரிய சந்து.
இந்த ஆஹ் இந்த சந்தில நிறுத்திக்கலாம்.
இந்த சந்துல நம்ம டூ வீலர்லாம் நிறுத்திக்கலாம். கார் இருந்தா இந்த சைடு வந்து நம்ம இது
ஆமா, ரெண்டு கார் தாராளமா நிறுத்தி நம்ம நடக்கலாம்.
ம்
ரெண்டு கார் இந்த சைடு ஒரு கார், இந்த சைடு ஒரு கார் நிறுத்திக்கலாம்.
வெளியில வந்து பார்த்தோம்னா வச்சுக்கோங்களேன், டெவலப்டு ஏரியா தான். நம்ம இந்த ரோட்ல நேரா போயிட்டு இப்படி திரும்பினோம்னா ஆர்என் மஹால், இப்படி திரும்பினோம்னா கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்கு. ரொம்ப எல்லா வசதியுமே இருக்கக்கூடியது. நான் நேராக ஈக்காட்டூர்லேருந்து போனோம்னா மூணே கிலோமீட்டர் பள்ளிப்பாளையம், இந்த சைடு போனோம்னா வெப்படை.
ஸோ நமக்கு ஈஸியாக எல்லா இடத்துக்கும் ஆக்சஸ் இருக்கும். நீங்கள் இது இந்த வீட்டுக்கு ரெண்ட்டுக்கு வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அம்மாக்கு இப்போ இன்ஸ்டாகிராம் பேஜில் கண் எனக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். வீடை வந்து எப்போ பார்க்கணுன்னாலும் நான் உங்களுக்கு கூட்டிட்டு வந்து காமிக்கிறேன். ஸோ வாங்கணும்னு ஐடியா இருந்தாலும் வந்து பாருங்கள், ரெண்ட்டுக்கு வரணும்னு ஐடியா இருந்தாலும் வந்து பாருங்கள். நான் எப்போ டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவனுமே அவைலபிளாக தான் இருப்பேன். எனக்கு இன்ஸ்டாகிராமில் ஒரு மெசேஜ் மட்டும் போட்டு வாங்க. ஃபுல் ஓவர் வியூ காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இதுதாங்க நம்ம வீட்டோட elevation, full elevation. Two thousand seven hundred square ஃபீட்டில் கட்டின வீடு. ஸோ வீட்டை சுற்றியுமே காம்பவுண்ட் சவர் தான். ஸோ இங்கே பாருங்கள், ஃபுல்லாக பக்கத்து இடத்துக்கும் நம்ம இடத்துக்கும் காம்பவுண்டு போட்டு கரெக்டாக அந்த சர்வே ஆளை வச்சு எல்லாமே ப்ராப்பராக ஃப்யூச்சரில் எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு கட்டின வீடு. சரி, வீடெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டுமா நெக்ஸ்ட் என்ன பிளானு?
நெக்ஸ்ட் வந்து கோலப்பொடியெல்லாம் இருக்குது, இதெல்லாம் எடுத்துட்டு வீட்டுக்கு கொண்டு போகலாம்.
சரி போலாமா?
ஆ போலாம் சிம்மி, அவ்வளோதான்.
ஓகே, காலையில் வந்தோம். போயிட்டு இந்த வீடியோ இன்னைக்கு தான் இப்போ இப்போ கிட்டத்தட்ட ஒரு மணி ஆயிடுச்சு.
ஆமாங்க.
மூணு மணிக்குள்ளே இதை நான் எடிட் பண்ணி டக்கு டக்குன்னு உங்களுக்கு நான் கொடுக்கணும். ஸோ வீட்டுக்கு போகலாம் வாங்க. பூஜையெல்லாம் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு காமிக்கிறேன். நான் டைம் ஆயிடுச்சு.